ஏய் நல்ல சண்டை போடட்டும், நல்லா போடட்டும்ன்றனே. ம் நல்லா இன்னும் அடிக்க மாட்டேங்கிறாளுல. ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாளுன்னு எதிர்பார்த்தா அடிக்க மாட்டேங்கிறாளுல. ம் எட்டி ம் அப்படி என்னடி கண்ட்ரோலா? நம்மளும் அந்த எத்தனை நேரம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து கிடச்சிப்போம் டி. இந்த பார்வதிக்கு நாலு உத கொடுத்தாதான் தேவலையே. ம் என்ன பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் சுமூகமாக பேசுகிறாளுல. ஏட்டி இதெல்லாம் சரிப்பட்டு வராதுட்டி, நம்ம இடையில பூந்து குட்டையை குழப்பி ரெண்டு பேரும் ஒத்தச்சுக்க வச்சுக்க முட்டி, அப்போதாண்டி சரிப்பட்டு வரும். ம் எம்மா அப்படியே ரொம்ப வாயாலே மிரட்டுறாளாம் இந்த பார்வதி. ம் ஏட்டி எப்படியெல்லாம் பேசுகிறா பாரு. இவளுக்கு என்ன நம்மக்கிட்ட மட்டும் தான் வாயை விரிக்க தெரியும். ம் இந்த டயானா மாட்டுக்கு எங்கே அவளை கேட்கறது நாலு கேள்வி என்ன டீசெண்டாக நீங்கள் வாங்க போங்க அப்படின்ட்டு இருக்கு நிற்கிறாள பைத்தியக்காரியட்டம். நல்லா கேட்க வேண்டியதானே அவளை இவளைன்னு இப்படி நிற்கிறா பாரு. நம்மளை கண்டா மட்டும் தான் இவளுக்கெல்லாம் பயங்கர இது. ம் இருக்கட்டும், இப்போ நைஸாக நம்ம உள்ளே போடுவோம். இந்த அக்கா வரும் வரும்னு பார்த்தா இது எங்கிட்ட தான் போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே. ம் எப்படி எட்டிய இங்கே பாருட்டி, பார்வதி மொகர கட்டையை பாத்தியா? ம் எப்படியெல்லாம் மூஞ்ச அம்மா, இவளுக்கு வயசு தான் ஆகி போச்சு அதிகமாக. ஆனால் என்ன மாதிரி மேக்கப்பு பண்ணிக்கிட்டு மூஞ்சில் ஒரு சுருக்கம் தெரியுதா பாரு. நம்ம மூஞ்சிலையாவது சுருக்கம் தட்டு போச்சு. ம் இவ மூஞ்சில் ஒரு சுருக்கம் தெரியுதா பாரு. எல்லாம் அந்த கறி மீன் நண்டு எறா சொரா பொறான்னு தின்னுப்புட்டு எப்படி கொழுக்கு முழுக்கு கொழுக்கு முழுக்குன்னு ம் நெய்யி குட்டி மாரி நிற்கிறா பாரு. ம் அப்புறம் என்ன கேடு, எல்லாம் சம்பாதிக்கிறாங்களா, எங்கே கொட்டுவாங்களா, கொண்டு போய் கீழே கொட்ட போகிறாங்க. இப்போ சம்பாதிக்கிறதெல்லாம் தின்னு தொலைய வேண்டித்தானே. ஏட்டி ஏட்டி எங்கே ரீசையா, நான் ஒரு நாள் போய் இவ கடைக்கு போன முட்டி போனதுக்கு இவ என்ன தரமா சொல்லிவிட்டா, ஒரு லெக்கு பீஸ் எட்ட எக்ஸ்ட்ரா போடாத எக்கா அப்படின்னதுக்கு, ஏட்டி ஒரு லெக் பீஸ் என்ன உனக்கு கீழே கிடக்குது? ம் உங்கள் அப்பா வீட்டு கடையில் தான் தருவாங்க ஒரு லெக் பீஸ் எக்ஸ்ட்ரா. ம் கறி விற்கிற விலைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஒரு பீஸு கறி போடுன்னா பரவாயில்ல, ஒரு லெக் பீஸு போடுன்றால எம்மோ பாரி ஆசை அவளுக்கு. அப்படி இப்படி என்னை பற்றி விட்டாப்பா தெரியுமா இவ. நான் கூட சரி விடு, நான் கறி விலை தான் ஏறி போச்சு, இவ என்னத்தை நமக்கு கொடுத்தா ம் அப்படின்னு நான் கொடுத்த கறியை வாங்கிட்டு வந்தேன் பாரு. அப்புறம் அடுத்த நிமிஷமே இந்த எடுபட்ட இந்த த இந்த த டயானா மாடத்தான் கறி கடைக்கு போனான். நான் நின்றுக்கிட்டு தூரத்துல இருந்து நின்றுக்கிட்டு பார்க்குறேன். எம்மாடி அம்மா, என்னாடி இவ ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா போடுன்னு அவ சொல்கிறா. இவ அரை கிலோ லெக் பீஸை தூக்கி கீழே போ அவ கறியில் போடுறாட்டி. அப்போ நம்மளாம் என்ன வீணை வப்புட்டோம், நம்மளாம் இவளுக்கு காசை கொடுக்குறோமா மண்ணை வாரி கொடுக்குறோமா பைத்தியக்காரி. ம் எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல பாரு. சரி யாரும் நல்ல வேலை பார்க்கல அப்படின்னு நான் செவனோன்னு போயிட்டேன் டீசையா. அப்படிப்பட்ட ஓர வஞ்சனை பிடிச்ச மாடு இவ இந்த பார்வதி. இவ்வளோலாம் இனிமேல் முன்னரே விடக்கூடாது டீ. நம்மளை என்னத்துக்கு வீட்டில் கிடக்கணும் செவுனோன்னு. சீக்கிரமாக ஏதாவது ஒரு கடையை வச்சு இவளை நல்ல நடுத்தரில் நிற்க வைக்கணும் பாரு. ம் எப்படி எல்லாம் பேசுகிறா பத்தியா? அவ இவளுக்கு எதுவும் பேச தெரியல டீ. இந்த டயானா மாட்டுக்கு திங்கிறாள, நல்லா தின்றா பண்ணி மாரி திங்கிறதுக்கு தான் லாய்க்கு போடுறக்கு, வேற எதுவுமே தெரியாது போடுறக்கு இவளுக்கு. ம் ஆனால் எட்டி ஆனால் பார்வதி மாமியாரை பற்றி என் மாமியாரும் ம் பஞ்சவர்ணத்தக்க மாமியாரும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஐயையோ அவள் வந்து என்ன பண்ணுவா, மோர்லையே வெய் வெண்ணெய் எடுப்பாடி அவ, பயங்கரமான ஆளுட்டி. அவள் என்ன பச்சை தண்ணியிலே நெய் எடுப்பாடி அவ, அப்படி இப்படின்னு பெருமையாக பேசுவாங்க. ம் ஆனால் சரியான கஞ்சமுட்டி. ஒரு வாய் சோறு ஆக்கி திங்கிறதுக்கு கூட கணக்கு பார்த்து நாலு அரிசி அதுலேருந்து எட்டக்க எடுத்து வச்சாதான் அந்த பொம்பளைக்கு தூக்கம் வரும். அப்படிப்பட்ட குடும்பத்தில் இவ போய் வாக்கப்பட்டால அவ்வளோ ரசாயனம் அவளுக்கு ஒட்டுக்காயா போகுது. ஏச்சி நான் என்ன கேட்குறேன், இப்படியெல்லாம் அவள் மாமியாக்காரி அப்போவே குடும்பத்தை இப்படிலாம் பண்ணணும், இப்படி தான் இழுத்து பிடிக்கணும், பல்லில் பச்சை தண்ணி படாத காசு பணம் சேர்த்து வைக்கணும், ஒரு அலங்கார பொருள் வாங்கக்கூடாது, ஒரு புடவை துணி வாங்கக்கூடாது, எதுவுமே வாங்காத குடும்பம் பண்ணணும்னு அந்த பொம்பளை சொல்லி கொடுத்துட்டு போனதுல தான் இந்த இவ வந்து பயங்கர ஆட்டம் போடுறாட்டி. ஆனால் பாத்திய நம்ம கையில் எங்கே இருக்குது வளையல் பாரு, எல்லாம் நம்மக்கிட்டையும் எல்லாம் தான் இருக்குது. எப்போவும் அதெல்லாம் போட்டால் நமக்கு என்ன தேஞ்சு போயிடும், நகை விற்கிற விலைக்கு அதெல்லாம் உரச உரசி உரசி நகை போயிடும் அப்படின்னு நம்ம போடாத கிடக்கிறோம். வெறும் கை மொட்டையா. இவளை பாத்தியா மொட்டை செருக்கி மொ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரும்போது ஒரு பித்தளை குடத்துக்கு வழி இல்லை. இப்போ பாரு என்ன கை ரெண்டு புள்ள வெறும் இப்போ பவுனு வளையல் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பவுனுக்கு போட்டிருக்கிறாட்டியாவா. எம்மா திமிரு பாரு. ம் கழுத்தை பற்றியா எப்பயும் அந்த நெக்லஸை கழட்டுறது கிடையாது. நமக்கெல்லாம் என்ன, நம்ம வீட்டிலலாம் ஒன்றும் இல்லை, அதை நம்மளெல்லாம் வெறும் செருக்கியாவா உட்கார வச்சுக்கிறாங்க. ஏட்டி அந்த அளவுக்கு இருக்கிறாடி, அந்த அளவுக்கு பணம் கொழியுதுரி சையா. பின்ன என்ன எதனால் நான் இம்மா ஆத்திரப்படுறேன், பேசுனதே பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறேன் நீ நினைக்கிறியா? அப்படிலாம் கிடையாது. அவள் பெருகிற பணத்துக்கு அம்மா எங்கே கொண்டு போய் வைக்க போகிறாளோ? ஏ கடவுளே, நான் எனக்கு அம்மா வருது எங்கே நீ ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு கிடக்குறாளோ பேர் நின்றுக்கிட்டு போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிக்காம எட்டி வாட்டி நானாவது இடையில பூந்து ஏதாவது ஒன்று பண்ணி விட்றேன். எட்டி சாயா நீ வீட்டிலே கம்முன்னு உக்காரு. ம் எடையாவது இடையில பூந்து நான் ஏதாவது பண்ணுறேன் இரு. அப்புறம் என்ன பண்ணுறது, எப்படி இந்த சண்டையை இன்னும் மேலே தூக்கி விடுறது சொல்லு பார்ப்போம்.
ஏட்டி, இங்க இம்மா நேரம் சண்டை நடக்குது, என்னம்மா இவ்வளோக்குள்ள பேசிக்கிட்டு விசில் அடிக்கிறா பத்தியா? ஏட்டி, இங்க வாங்கட்டி, வந்து இதை எடுபட்ட சிரிக்கி என்னன்னு கேளுங்க. ம் அப்புறம் என்னம்மா பே உக்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாள்? ரொம்ப நேரம் வந்து உக்காந்துருக்கீங்களே டீ. எனக்கு அவளுக்கு என்ன சண்டை போகுது, அவ என்னென்னலாம் பேசுறா உங்க கண்ணு முன்னாடி. ம் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தது என்னை தாண்டி நான் அடிச்சுக்கணும். அன்னைக்கே நீங்கள் சொன்னீங்க இந்த எடுபட்டவ பயங்கரமான ஃபோர் டுவெண்ட்டி ப்ராடு கிரிமினலு, இவகிட்ட போய் நீ சவகாசம் வச்சுக்கிறியான்னு கேட்டீங்களே, நான் கேட்காத விட்டுட்டேனே. இப்போ பாருட்டி எப்படி எல்லாம் பேசுகிறாள். ம் கொஞ்சம் கூட ஒரு மட்டு மரியாதை இல்லாத என்ன பேச்சு பேசுகிறா. ம் ஏட்டி என்னடி ரெண்டு பேரும் ஒத்துப்பட்டு தானடி இடம் வாங்க எ- இடத்த பிடிச்சி கடையை போட்டு துணி எடுத்து விற்க ஆரம்பித்தோம். இப்போ என்னன்னா ம் வந்த லாபத்துலேயும் கொடுத்துட்டேன், அசலையும் மொத்தமாக கொடுத்துட்டேன். இவன் நான் இவ வந்து இன்னும் அதிகமாக கேட்குறாள், என்னடி இது? ம் சொல்லு பார்ப்போம். ம் எப்படி கொடுக்கறது நீங்களே சொல்லுங்க. எனக்கு ரொம்ப மனசே வேதனையா இருக்குட்டி. எப்போ பாரு இவ இப்படி தாண்டி பண்றா. உங்களை நம்பி நம்பி நான் ஒவ்வொரு நேரமும் ஏமாந்துக்கிட்டு யார்கிட்ட சொன்னாலும் அசிங்கமாக நம்மளை காரி துப்புவாங்களே. ம் ஊரே இவளுக்கு எதிர்ப்பா இருக்குது, இவ மட்டும் என்ன உ- உரசிக்கிட்டு இறங்கி இழஞ்சிக்கிட்டு இருக்கிறாளேன்னு காரி துப்புவாங்களேன்னு நான் பார்த்து பார்க்காம போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஏன் தலையில மண்ணள்ளி வைக்கிறா டீவ? எட்டி ஏ சுள்ளி ஏ ச என்னன்னு கேளுங்க டி சத்த. ஹேய் வாயை மூடுட்டி. ம் இவ்வளோ நேரம் உன்னை அக்கா அக்கான்னு கூப்பிட்டதுக்கு நீ உன் மரியாதையை கெடுத்துக்காத. ம், என்ன பேசுவேன்னு தெரியாது உன்னைய. ம் உனக்கு எனக்கு நடக்கிற பிரச்சனைல அவளுகளை எதுக்குடி கூப்பிடுற? அவளுகளே பயங்கர பிராடுக. அவளுகளை பத்தி என்கிட்ட பேசாத. அவளுகளுக்கு எனக்கும் ஏற ஏழாம் பொருத்தம் பார்த்துக்கோ. ஒழுங்கா இருந்துக்கோ. உனக்கு எனக்கு பிரச்சனைனா என்கிட்ட பேசு, கண்டவளெல்லாம் இழுத்து உள்ள விடாத டீ. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பார்த்துக்க. இப்பவே என் புருஷனுக்கு போனை போட்டு உன்னை உள்ள அ- த- தள்ளி முட்டிக்கு முட்டி தட்ட சொல்லி விடுவேன் பார்த்துக்கோ. ம் உன் வேலையெல்லாம் இந்த டயானா கிட்ட கே காட்டாத. இப்போ வெறும் டயானா இல்லை, போலீஸ்காரன் பொண்டாட்டி டயானா. ம் என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா வ- நானும் தான் இருப்பேன் அந்த க பார்ட்னரில். ம் எனக்கு பணத்தை கொடுத்து அசலை கொடுத்தா என்- எனக்கு ஒன்றும் உரிமை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வச்சுக்க, உன்னை அவ்வளவுதான், கடையும் திவாலாகி போயிடும். நீயும் நல்லா உள்ளே போய் முட்டிக்கு முட்டி நீனும் உன் புருஷனும் தும் கம்பி எண்ணுவீங்க. நீங்கள் என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாத போச்சா? ஊர் ஃபுல்லாக சொன்னேன்னு வச்சுக்கேன் என்ன நடக்கும்னு தெரியாது பார்த்துக்கோ. ம் வீணா போன கறி, அழுகி போன கறி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வெட்டின கறியெல்லாம் ஊரில் இருக்கிற மக்களுக்கு விற்கிறல நீ. உன்னைய நான் சொன்னேன்னா என்ன நடக்கும்னு தெரியாது. என்கிட்ட பார்த்து நடந்துக்க. எவ்வளோ தெருவில் போகிற ஆளுகளாம் அவளை பிடிச்சி இவ கூப்பிட்டு நியாயம் கேட்குறான் நியாயம். ம் என்கிட்ட வச்சுக்காதடி, அவ்வளவுதான் பார்த்துக்கோ. ம் சரியான பொம்பளையா இருந்தால் நீ மட்டும் மோது. எதுக்கு அவளுகளை இழுத்து விடுற? அவளுகளுக்கு எனக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது, எந்த சம்மந்தமும் கிடையாது.
அப்படி போடு எட்டிய நம்மளையும் கேள்வி கேட்குற மாதிரி இருக்கா இந்த டயானா மாடு.
இங்கே யாருக்கா உங்கள் ரெண்டு பேர் சண்டையில் எங்களுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அதுக்குன்னு டயா நான் ஓவராக பேசினான்னு வச்சுக்குங்க எங்களை அவ்வளவு தான் வாய் மூஞ்செல்லாம் உடச்சி விட்ருவோம், உடச்சி பார்த்துக்குங்க. ஆ எங்களை பார்த்தானே இழிச்ச வாயா இருக்குது. சரி அது கிடக்கட்டும், நான் அந்த கதைக்கு அப்புறம் வரேன். என்னது ஒரு மாசமா வெட்டின கறியை வித்தீங்களா? அழுகி போன கறியை வித்தீங்களா? ஐயோ ஐயோ ஐயோ, என் வயிறு பத்திக்கிட்டு எரியுதே. ஆ ஏட்டி சயா கேட்டுக்கடி, நம்ம புள்ளிகளுக்கெல்லாம் இவ கடையிலேருந்து தானடி போய் சிக்கனை வாங்கி கொண்டு போய் பொரிச்சு கிரிச்சு பிரியாணி வச்செல்லாம் கொடுத்தது. ஐயோ ஐயோ என்ன ஆவறது? ஐயோ இந்த நேரம் பார்த்து இந்த அக்கா எங்கே போணுச்சோ தெரியலையே.
ஐயோ என்னடி இது? அப்ப என் புள்ளைக்கு உடம்பெல்லாம் அரிக்குது அரிக்குதுன்னு சொன்னானே, இந்த மனுஷன் வர குடியை குடிச்சுப்புட்டு குடிச்சுப்புட்டு வரானே வீட்டுக்கு. நான் கோழிக்கறி ஆக்கி என் கையாலே என் புருஷனை கொல்ல பார்த்துட்டனே. ஐயோ ஐயோ இந்த மாதிரி வேலை பார்த்துப்புட்டாலே இந்த பொம்பளை. இவ்வளோ அக்கான்னு சொல்லி நான் வாய் குசாம நல்ல வாய் நிறையா கூப்பிட்டதுக்கு எனக்கு தண்டனை பண்ணி விட்டாளடி. எட்டி சொல்லி என்னடி இது, பட்ட பகல்ல இப்படியெல்லாம் பண்ணிக்கிறாங்களா புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு. ஐயோ ஐயோ நான் இம்மா நாளும் சந்தேகப்பட்டேன், என்னடா இது கறி வெள்ளை வெள்ளேர்னு இருக்குதே, எப்போ வாங்கினாலும் ஒரு ரத்தத்தையும் காணும் ஒன்றுத்தையும் காணும்னு நான் நல்லா யோசித்தேன் பார்த்துக்க. ஐயோ ஐயோ ஏக்கா உனக்கெல்லாம் நல்ல சாவுதான் வருமாக்கா? ஏக்கா என் பிள்ளைகளை இப்படி பண்ண பார்த்துட்டியாக்கா? எங்கள் வீட்டை எங்கள் என் பிள்ளைன்னு கூட வானாக்கா, இந்த ஊர் ஆளுவல்ல உன்னை நம்பி தானே இந்த இந்த டவுனு பக்கம் போனால் காசும் பெட்ரோல் ஆகுமே. ம் நல்லா பார்வதிக்கிட்டே கறி வாங்குவோம்னு எல்லாம் வாங்கி வாங்கி உன்னை கோடீஸ்வரி ஆக்கி உனக்கு ரொம்ப தலை குடத்தை வந்துருச்சோ, தலைகணம் வந்ததால தான் நீ இப்படி பண்ணிட்ட பிறகு. ஐயோ ஐயோ வா வீட்லேயும் ரெண்டு பொட்டை புள்ளையோட வச்சுக்கிட்டு இருக்கிறியே, அதுகளுக்கு நகை நட்டு காசு பணம் சேர்க்கறதுக்கா எங்கள் உயிரை எடுத்து கொட்டிக்க பார்த்த. ஐயோ கடவுளே, எட்டி எனக்கு மனசே அடையலட்டி சயா. ம் ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே. ம் இருக்கட்டும் இருக்கட்டும் இரு, நான் இப்போவே இதெல்லாம் கொண்டு போய் ஊருக்குள்ளே சொல்கிறேன் இரு. ஏட்டி நல்ல பிட்டு கிடச்சி பிடிச்சிட்டி, இனிமே இந்த ஊருக்குள்ளே இவ வந்து கோழி கறி விற்கக்கூடாது, ஒன்று விற்கக்கூடாது பார்த்துக்க. செவனோன்னு மூலையில் முடங்கி போய் கிடக்கட்டும். ம் என்னம்மா சீனு போட்டா என்ன காசு பணம் சேர்த்து வச்சு என்னடி நம்ம வீடு கூட ரெண்டு மாடிக்கு மேலே கட்டலட்டி, அவள் வீடு பத்து மாடிக்கிட்ட கட்டி விட்டாட்டி, பத்து மாடிக்கிட்ட. இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம இப்படி தான் இதை பிடிச்சி தான் எப்படியாவது இவ்வளோ டவுன் பண்ணணும். இனி வாயை பொழக்காத ஓவரா ரொம்ப நடிக்கிற மாதிரி தெரியுது, கொஞ்சம் வாயை மூடு.
ஐயோ ஐயோ, எங்கே போன மாரியாத்தை ஏமல வந்து யாராத்தன கதை ஏட்டி அப்படிலாம் இல்லட்டி. இந்த எடுபட்டவதான் சொல்றானா, நீங்க ஏட்டி அதெல்லாம் கேக்குறீங்க? அப்படிலாம் இல்லட்டி. ஏட்டி ஊருக்குள்ள குறுக்குள்ள போய் சொல்லி கிள்ளி வச்சுப்படாதீங்க. அதோட என் புருஷன் கறி வெட்டுறவன் என்ன வெட்டி போட்டுருவான். அப்படிலாம் எது இல்லட்டி. நாங்க ஏன்டி பழைய கறியை கொடுக்க போறோம்? எல்லா வீட்லயும் பச்சை புள்ளி இருக்குதுன்னு எனக்கு தெரியாதா இருக்குது? நான் அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன் டி. ஏட்டி உங்க பழிய வச்சிடாதீங்கடி. உங்க மேல இருக்கிற கோவத்துக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணிவிடாதீங்க டி. ஏட்டி என்னடி இப்படி பண்றீங்களே? இவ தாண்டி உங்களை குழப்பி விடுறா. இவ இந்த எடுப்பட்டவள என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஏட்டி நீ செஞ்சதை தானடி நான் சொன்னேன். என்னம்மா சொல்லாத செஞ்ச மாதிரி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற? ம், நீ எல்லா வேலையும் செஞ்சதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒழுங்கா பொய் சொல்லாத, உண்மையை சொல்லுடி பைத்தியக்காரி.
ஆ ஐயோ வலிக்குது விடுடி.
அட்டியே உன்னால என்ன பண்ணி வச்சுட்டடி.
அம்மா ஐயோ எல்லாம் போற வரவல்ல என்னை போட்டு அடிக்கிறதுக்கு நான் என்ன பொம்மையாடி?
எட்டி நடக்காதெல்லாம் நடந்து நடந்துன்னு சொல்லிட்டியடி எடுபட்டவள. எட்டி நான் என்ன செஞ்சேன்னு உனக்கு தெரியுமாட்டி?
இருட்டி, இப்பவே என் புருஷனுக்கு கால் பண்றேன்.
வாங்கு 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 வாங்கு. இனிமே இனிமே இப்படி பண்ணுவியா?
ஐயோ ஆஹா அம்மா வலிக்குது, தாங்க முடியலையே அம்மம்மா.
இப்படி பண்ணுவியாட்டி? எட்டி எடுபட்டவள, நல்ல நீ நாசமா போவ, பேதியில போவ, பாடையில போவ. உன்னை என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. என்ன போய் இல்லாத தப்பெல்லாம் பண்ணன்னு சொல்லிவிட்டியாடி. இனிமே நான் இந்த ஊருக்குள்ள எப்படி தலைமுழிக்கிறது? அது இவ்வளோ எதற்கா சொன்னியே, இவ்வளோ வாய் சும்மாவே இருக்காதே. எல்லா ஊர் ஊரா போய் சொல்லிட்டு வருவாளுல. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. நாசமா போவோம், நாசமா போ, நாசமா போ, நாசமா போ, நாசமா போ, நாசமா போ. எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறா பார், எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா பார். ஐயோ கடவுளே, எட்டி இவ்வளோ நம்பவே மாட்டாள். ஊருக்குள்ள போய் மொத ஆளா போய் சொல்லி சொல்லி விடுவாளுவல, சொல்லி சொல்லி விடுவாளுவல.
அப்பாடா, இப்போ தாண்டி திருப்தியாக இருக்கு. அது மட்டும் இல்லை, எங்கே தான் போய் தொலைஞ்சது இந்த பஞ்சவர்ண தக்கா. ம் நேராக மூணு பேரும் மூணு வீதியாக கிளம்பி இந்த பார்வதி இப்படியெல்லாம் கறியை போட்டு நாசம் பண்ணி வச்சுட்டா நம்ம புள்ளிகளுக்கெல்லாம் உடம்புக்கு முடியலன்னா என்ன ஆவறதுன்னு இவ கடையை அடுத்தது சூறையாடணும். இவ்வளோ ரெண்டு பேருமே மாறி மாறி ஜெயிலுக்கு போயிடுவாளுவோ. இவ எப்படி இவ புருஷங்கிட்ட சொல்லாமலா இருக்க போறா? வா போவோம்.
ஆமாட்டி. ஐயோ என்னடி நடக்குதுங்க?
நீ முன்னாடி எங்கே தான் போன? இங்கே ஒரு பிரளயமே நடக்குது. ம் ஏக்கா ரெண்டு பேரும் என்னதான் பண்ணுவீங்களோ தெரியலப்போ. சரி அது கிடக்கட்டு, என்னட்டி அங்க பார்வதி டயானால போட்டு கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்குறாளா? ஐயா ஐயா ஏட்டி விளக்கி விட்டான்னாங்க டீ. ஏட்டி என்னடி நடக்குதுங்க? அட அது உனக்கு தெரியாது, நல்லா வாங்கட்டும், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்கட்டுமே, நமக்கு என்ன வந்து கிடக்கு? இவ்வளோ என்ன பண்ணி வச்சாலோ தெரியுமா உனக்கு?